الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد، عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை அடியொட்டி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். உலக சர்க்கரை நோய் தினம் நேற்று, அதாவது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி உலகெங்கிலும் கொண்டாடப்படக்கூடிய, அதாவது அனுஷ்டிக்கப்படக்கூடிய, கொண்டாட்டம் என்று சொல்வது தவறான ஒரு சொற்பிரயோகம், உலக சர்க்கரை தினம் என்று அனுஷ்டிக்கக்கூடிய அந்த நாளை முன்னிட்டு நம்முடைய இந்த குத்துபா உரை ஆரோக்கியத்தை மதிப்போம் கவலையை தவிர்ப்போம் என்கின்ற தலைப்பின் கீழ் அமைகிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது NHMS, National Health and Morbidity Survey, அதாவது தேசிய சுகாதாரம் மற்றும் நோயுற்ற மக்கள் பற்றிய ஆய்வு ஒன்று நமக்கு என்ன சொல்கிறது என்றால், மலேசியாவிலே, மலேசியா பாப்புலேஷன்ல மக்கள் தொகையிலே வயது வந்தவர்களிலே 2.5% மக்கள், அதாவது ஹாஃப் மில்லியனுக்கு அதிகமானவர்களுக்கு 4 விதமான பிரதானமான நோய்கள் ஏற்படுகிறது என்று அந்த அறிக்கை நமக்கு சொல்லுகிறது. அதிலே 4 பிரதானமான அந்த நோய்களிலே முதலாவது சர்க்கரை நோய் என்று சொல்லக்கூடிய அந்த நீரிழிவு நோய், டயபெட்டிஸ். இரண்டாவது அதிக கொழுப்பு, கொலஸ்ட்ரால். மூன்றாவது இரத்த அழுத்தம், அதாவது ஹைப்பர் டென்ஷன், பிளட் பிரஷர். நான்காவது உடல் பருமன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒபிசிட்டி. இந்த 4 நோய்கள் பிரதானமாக இந்த மலேசிய மண்ணில் நிலவுகிறது என்பதை இந்த ஆய்வறிக்கை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்கு காரணமாக மருத்துவர்கள் சொல்வது தவறான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் அதிகப்படியான உணவு உட்கொள்ளுதல். 3 வேளை உணவு உட்கொள்வது என்று சாதாரண நிலை என்றால் அதிகப்படியாக 4-5 முறைக்கு மேலாக உணவு உட்கொள்வது, பார்ப்பது எல்லாம், ஆசைப்படுவது எல்லாம், காண்பவற்றை எல்லாம் சாப்பிடுவது, அளவுக்கு மீறி சாப்பிடுவது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனா வயிற்றுக்குள்ள மனுஷன் போடும்போது மட்டும் அளவு கடந்து சாப்பிடுகிறான். பிறிதொரு நாளில் இது போன்ற உணவு கிடைக்காதோ என்றோ பார்ப்பது எல்லாம், ஆசைப்படுவது எல்லாம் உணவு உட்கொள்கின்றான். இதனுடைய விளைவு என்ன ஏற்படுகிறது என்றால் உடல் பருமன், அதாவது வெயிட் போடுவது மட்டுமல்லாமல் உடலே நான் மேலே சொன்ன அந்த நோய்களுக்குரிய அறிகுறிகளை எல்லாம் அது இழுத்து வந்து நமக்கு கொடுக்கின்றது. இப்படி அதிகமாக உட்கொள்வதன் மூலமும் அளவு கடந்து நாம் தன்னுடைய உடம்பை பற்றி கவலைப்படாமல் சாப்பிடுவதன் மூலமாகவும் நம்முடைய இதய துடிப்பு என்பது துடிப்பதற்கு மிகவும் சிரமப்படுவதோடு மட்டுமல்லாமல் நாளடைவில் இதயம் பலகீனமாக மாறுகிறது. மனிதனுடைய சிந்திக்கக்கூடிய அந்த திறன், சிந்திக்கக்கூடிய பண்பை அது மழுங்கடித்து விடுகின்றது. ஏன் தொழுகை போன்ற இபாதத்துகளில் ஈடுபடுவதை கூட தடை செய்யக்கூடிய, சிரமப்படக்கூடிய அந்த சோம்பேறித்தனத்தை நமக்கு கொண்டு வந்து தருகிறது. அல்லாஹ் தாலா ரொம்ப மாடரேட்டா எல்லா விஷயத்திலும் இருக்கணும்னு அல்லாஹ் ஏவுகிறான். அல்லாஹ் இந்த வசனத்தில், நான் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் சொல்வதை பாருங்கள். யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின். ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் நீங்கள் வருகின்ற பொழுது ஆதமுடைய மக்களே உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்கள்.
வகுலு வஷ்ரபு, சாப்பிடுங்க, குடிங்க, பருகுங்கள், உண்ணுங்கள். வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நீங்கள் அல்லாஹ் தஆலா ஒருபோதும் வீண் விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே எல்லா விஷயத்திலும் நடுநிலை பேண வேண்டும். குறிப்பாக உணவு உட்கொள்ளக்கூடிய விஷயங்களிலும் நடுநிலையை பேண வேண்டும். வீண் விரயம் செய்யக்கூடாது. ஆரோக்கியத்தை நாம் பேண வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்திய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நியமத்துகளை நாம் அனுபவிப்பதிலும் கூட அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சென்று சொல்லுவார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அந்த நியமத்தை அனுபவிப்பதிலும் நாம் நடுநிலையை பேண வேண்டும். நிஅமத்தானி மக்பூனுன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய நியமத்துகள் அருட்கொடைகளில் மக்பூனுன், சில அருட்கொடைகளை மக்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள். கசீரும் மினன் நாஸ், நிறைய மக்கள் அதை இந்த இரண்டு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த இரண்டு நியமத்துகளை மக்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள், பாராமுகமாக கவனமின்மையாக இருக்கிறார்கள். அதில் முதலாவது அஸ்ஸிஹா, உடல் ஆரோக்கியம். இரண்டாவது அல் ஃபராக், ஓய்வு நேரம். இந்த ஓய்வு, உடல் ஆரோக்கியம், ஓய்வு, இந்த இரண்டையும் அநேகமான மக்கள் என்ன செய்கிறார்கள், கவனமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அருமையானவர்களே, சர்க்கரை நோய், இந்த இரத்த அழுத்த நோய்கள் எல்லாம் ஒரு நீண்ட கால சுமை நமக்கு. நினைத்து பாருங்கள், நீங்க போய் யார்கிட்ட கேளுங்க, உடல்ல சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாத்திரையும் கையுமாகத்தான் நான் அலைகிறேன் என்று சொல்லுவார்கள். இது போன்ற நிலை நமக்கு ஒரு லைஃப் லாங் பேர்டன். உடல் ஆரோக்கியத்தை நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக பல நோய்களை இழுத்து வரக்கூடிய ஒரு நோய்கள் தான் இந்த சர்க்கரை நோய் மற்றும் ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய இரத்த அழுத்த நோய்கள். மலேசியாவுல நீங்க பாத்தீங்கன்னா 2 பேர்ல ஒருவருக்கு உடல் பருமன் என்று சொல்லக்கூடிய ஒபிசிட்டி நோய் இருக்கிறதாம். 6 பேர்ல ஒருவருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது. 3 பேரில் ஒருவருக்கு இரத்த அழுத்த நோய் இருக்கிறது என்று இந்த நாட்டினுடைய ஆய்வுகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது.
தனி மனிதனாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்திற்கும் இதன் மூலம் பலவிதமான சுமை ஏற்படுகின்றது. அண்மையிலே KKM Malaysia Ministry of Health ஒரு புள்ளி விவரத்தை நமக்கு தருகிறார்கள். கடந்த 2021 ஆண்டு இந்த அரசாங்கத்தினுடைய மறைமுகமான செலவு சுமை எவ்வளவு என்றால் 51.8 பில்லியன் மலேசிய ரிங்கிட். அரசாங்கத்தினுடைய மொத்த செலவு சுமை, அதாவது இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லுவாங்க. நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொன்னால் தொற்று அல்லாத, அடுத்தவருக்கு தொற்று பரவாமல் இந்த மாதிரியான நோய்கள், சர்க்கரை நோய் போன்ற இந்த நோய்களுக்கான செலவு மட்டும் 64.2 பில்லியன் என்று சொல்கிறார்கள். இதுல 12.4 பில்லியன் தொகை இந்த நோய்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக செலவாகி இருக்கிறது. 12.4 பில்லியன் என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு சின்ன அமௌண்ட் கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை. நினைத்து பாருங்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தனி மனிதனும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால், ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டால், நோயற்ற வாழ்வில் வாழ வேண்டும் என்று நல்ல முறையில் தன்னை பார்த்து கொண்டால், இந்த செலவுகள் எல்லாம் சுமைகள் எல்லாம் தனி மனித வாழ்க்கையிலும் சரி, ஒரு அரசாங்கத்திற்கும் சரி குறைக்கப்படுகின்றது. அதன் மூலமாக அரசாங்கம் இந்த பணத்தை வைத்துக் கொண்டு பள்ளிவாசல்கள் கட்டலாம், கல்வி கூடங்கள் கட்டலாம், நிறைய மக்களுக்கு தேவையான பணிகள், ஆக்கப்பூர்வமான முன்னேற்ற நடவடிக்கைகளை செய்ய முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் தனி மனிதனுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும். தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான பாதிப்புகள் இதனால் ஏற்படுகிறது. அருமையானவர்களே, அதிகமாக உட்கொள்வதன் மூலம் மந்த நிலை ஏற்படும், எப்பொழுதுமே சோம்பேறித்தனம் ஏற்படும், கவனமின்மை, எதிலையுமே ஒரு போக்கஸ்டா இருக்க முடியாது. வேலைக்கு போறவங்க அதிகமான சிக் லீவ், மெடிக்கல் லீவ் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படி அதிகமான இனிப்பு வகைகளை மக்கள் பொதுவாக எடுத்துக்கொள்கின்றோம். இனிப்பு வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்வதன் காரணத்தினால் பலவிதமான விபரீதங்கள், நோய்கள் ஏற்படுகின்றன. சில பேர் நோய் இருக்குது, இனிப்பு நீர் இருக்குது, அல்லது உடலில் கோளாறு இருக்குது என்று கண்டறிந்து டயக்னோசிஸ் பண்ணதற்கு பிறகும் கூட அதிகமான இனிப்பு பானங்களையும் இனிப்பு வகைகளையும் உட்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது மலேசியாவில மலேசியன் டயட் கைட் 2020 என்ன சொல்லுகிறார், அறிவுரை தருகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் தினசரி 7.5 டீஸ்பூன் ஸ்பூன் இருக்கு இல்லையா, 7.5 டீஸ்பூன் அளவிற்கு மேல் இனிப்பை இந்த உடலுக்குள் செலுத்தக்கூடாது என்று மலேசியா டயட் நமக்கு கைட் சொல்லுகிறது. ஆனா நம்ம அதெல்லாம் கண்டுகொள்வதில்லை. அதிகமாக, அளவுக்கு அதிகமாக நாம் உணவு உட்கொள்வது, இனிப்பு பானங்களை குடிப்பது என்று நம்முடைய வாழ்க்கை போகிறது. அருமையானவர்களே, எனவே நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இனிப்பு வகைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் தினசரி 6 கிளாஸ் தண்ணீரை தினமும் நாம் குடிக்க வேண்டும். ஏன்னா அது நமக்கு தாகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்முடைய உடலுக்கு அது தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல காய்கறிகள், பழ வகைகள், தானிய வகைகள், இன்னும் புரோட்டீன் புரத உணவுகளை எல்லாம் நாம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக நாம் இதை தவிர்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த அந்த டயட்டை நாம் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில எந்தவித இந்த போன்ற கஷ்டமான நோய்கள் எதுவும் வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சிம்பிளா நம்முடைய மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லி தந்துட்டு போயிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆதமுடைய மகனுடைய வயிற்றை விட ஒரு கெட்ட பையை நிரப்புவதில்லைன்னு சொன்னாங்க. ஆதமுடைய வயிறு இருக்கு, அது அதை விட ஒரு கெட்ட பை நிரப்பப்படுவதில்லை. ஆதமுடைய மகன் அவனுடைய முதுகெலும்பு நிமிர்ந்து நிற்பதற்காக ஓரளவு கவல உணவு உட்கொண்டால் மட்டும் அவனுக்கு போதுமானது. ஓரளவு அளவோடு அவன் உணவை உட்கொண்டால் அது போதுமானது. ஆனா நம்ம அதிகமா உட்கொள்றோம் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி அவசியமாக உங்களுக்கு உணவு பசி இருந்தால், தேவைப்பட்டால் உங்களுடைய வயிற்றை மூன்றாக பிரித்துக் கொண்டு அந்த மூன்றிலே ஒரு பங்கு பகுதியை உணவால் நிரப்புங்கள், இன்னொரு பகுதியை இன்னொரு பங்கை நீரால் நிரப்புங்கள், இன்னொரு பங்கை காலியாக மூச்சு விடுறதுக்காக அது காலியாக விடுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அற்புதமான டயட் சிஸ்டத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த சிஸ்டத்தின்படி நாம் நம்முடைய உணவு உட்கொள்வதை நாம் கடைபிடித்தால் இது போன்ற எந்த நோயும் ஏற்படாது. தனி மனித வாழ்க்கையிலும் பிரச்சனை இல்லை, அரசாங்கத்திற்கும் ஒரு பிரச்சனை இல்லை என்பதை ஆணித்தரமாக இங்கு நாம் பதிய வைத்துக் கொண்டு அளவோடு உண்டு மகிழ்வோடு வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.